மழை பெஞ்சிச்சின்னு பின்னாடி போயிட்டு தரையெல்லாம் கொத்தி என்ன பண்ணோம், நல்லா பொத பொதன்னு கொத்தி நல்லா ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டோம். பாத்தி மாதிரி ரெடி பண்ணி வட்டமாக மண் போட்டுக்கோங்க. மண் ஏன்னா அப்போ தான் தண்ணி ஊற்றும் போது அந்த வட்டத்துக்குள்ளே நிற்கும். கையில் விதை எடுத்து கரெக்டாக ஒரு இன்ச் அளவில் விதை ஊனி வச்சிங்க சொன்னால் அது முளைச்சி வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் ஒரு இன்ச் விதை மட்டும் வச்சுக்கோங்க. மித்தபடிலாம் அதிகமாக ஆழம் வச்சிங்க சொன்னால் அது முளைக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி வாங்கிட்டு யாராவது கூட இருந்தாங்கன்னா அவங்களையும் நட சொல்லி சொல்லுங்கள். இப்போ நான் நடுறேன். அதோ அவ்வளோதான். ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு மட்டும் வச்சா போதும். அது அழகாக துளுர்த்து மேலே வர்றதுக்கு ரொம்ப எளிமையாக ஈஸியாக இருக்கும். இப்போ என்ன இது என்ன வர்றதுன்னா சொரக்காய் விதை நட்டுட்டு இந்த மாதிரி தண்ணி ஊற்றி முளைச்சி வர்றதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும்.